Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். pahalgam ல இருபத்தாறு பேரை கொன்ற அந்த தீவிரவாத நடவடிக்கைக்கு எதிராக கடந்த மே ஏழாம் தேதி முதல் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதலை நடத்தி வந்தாங்க. பதில் தாக்குதலை பாகிஸ்தானும் நடத்தி வந்ததை பார்த்தோம். இப்போ திடீர்னு இந்த தாக்குதல் நிறுத்தி வைப்பதாக, ரெண்டு பேருக்குமே சீஸ் ஃபயர் ஒப்பந்தம் ஏற்பட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்க அதிபர் அவர்கள் வெளியிட்டதை பார்க்க முடியுது. பொதுவாகவே இந்தியா பாகிஸ்தான் போரோ அல்லது தாக்குதல் நடவடிக்கையோ இது வரைக்கும் மூன்றாவது நாடு யாருமே தலையிட்டது இல்லை. ஆனா முதன்முறையாக ட்ரம்ப் வந்து இதுல தலையிட்டு அவர் தான் முதல்ல அறிவிக்கிறார். இதுவே மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லி congress கட்சி சொல்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து ஒரு நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டி நீங்க விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து தாக்குதலை நிறுத்த சொல்வதோடு மட்டும் இல்லாமல் kashmir விவகாரத்திலையும் நான் வந்து தலையிட்டு உங்களுக்கு சமரசம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு மறுபடியும் விட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
மூன்றரை நாள் போர்ல, ஆபரேஷன் சிந்தூர்ல modi அரசாங்கம் மிகப்பெரிய இராணுவ ரீதியான ராஜதந்திர ரீதியான தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். ஊடகங்கள் வந்து இஸ்லாமாபாத்தை பிடிச்சிட்டாங்க, கராச்சியை நொறுக்கிட்டாங்க, இப்போ தந்தி டிவி மாதிரி வந்து modi பாகிஸ்தானை காலி பண்ணிட்டாரு, எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க, என்னென்னமோ செய்திகள் வந்து போட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்த நாடே அவங்களுக்கு ஆதரவா நிக்கணும்னு சொல்லி மிரட்டி நெருக்கடி பண்ணி எல்லாரும் ஆதரவா நின்னாங்க. ஊடகங்கள் எல்லாம் அச்சுறுத்தல் பண்ணாங்க. உண்மையான செய்திகளை கூட போட விடலை. வயர் போன்ற ஊடகங்கள் அச்சுறுத்தி முடக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில திடீர்னு ட்ரம்ப் அவர் சோசியல் மீடியாவில் அறிவிக்கிறாரு, ரெண்டு பேரும் போரை நிறுத்திட்டாங்க, அவங்க வந்து காமன் சென்ஸை பயன்படுத்தி, முக்கியமான வார்த்தை காமன் சென்ஸை பயன்படுத்தி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு காமன் சென்ஸ் இல்லாம, பொது அறிவு இல்லாம இந்த போர் தொடங்கி நடந்துச்சா? இப்ப அந்த அறிவை அவர் தான் சொல்லி உருவாக்குனாரா? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இந்தியாவும் பாகிஸ்தான் இடையில பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சிம்லா ஒப்பந்தம் இருக்கு. ரெண்டு நாட்டுகளுக்கு இடையிலான பிரச்சனையை ரெண்டு நாடு தான் தீர்த்துக்கிறணும். மூன்றாம் நாட்டின் தலையீட்டை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்பது இந்தியாவோட தொடக்க காலத்திலிருந்து இன்று வரையிலான நிலைப்பாடு. இந்திரா காந்தி america வுக்கு போகும்போது கூட அந்த அம்மா மிக தெளிவா வந்து எங்க நாட்டு பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிடுவோம், எங்க பக்கத்து நாட்டு பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிடுவோம், america போல பணக்கார நாடு நீ அதில் எல்லாம் தலையிடக்கூடாதுன்னு america வில் போய் சொல்லிட்டு வந்தாங்க இந்திரா காந்தி.
இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட ரெண்டு ரெண்டு மூணு வாரம் நடந்திருக்கு, சீனாவோட நடந்திருக்கு. எல்லாமே மூன்றாம் நாட்டின் தலையீட்டை இந்தியா ஒருபோதும் நிரா ஏற்றுக்கொண்டதில்லை, நிராகரித்தே வந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு ட்ரம்ப் நேரடியா தலையிட்டு அவர் தான் அனௌன்ஸ் பண்றாருன்னா இது இந்திய ராஜதந்திரத்துக்கு தொடர்ச்சியாக இந்தியாவின் நிலைப்பாட்டுக்கு எடுத்த மிகப்பெரிய தோல்வி. இதை எப்படி modi ஒத்துக்கிட்டாரு, bjp ஆர்எஸ்எஸ் எப்படி ஒத்துக்கிருச்சு, இந்திய அரசாங்கம் எப்படி ஒத்துக்கிருச்சு அப்படின்றத கேள்வி. இப்ப ட்ரம்ப் வந்ததுல இருந்து அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு நம்ம பாக்குறோம். உக்ரைன் அதிபரை கூப்பிட்டு உட்கார வச்சு மிரட்டி நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லி அங்க மிரட்டுறாரு. அதே நடவடிக்கை மோடியை அவர் பண்ணாரா, மோடியை மிரட்டிட்டாரா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு நாடு முழுவதும் வந்து வந்துருச்சு. என்ன பில்டப் கொடுத்தாங்க bjp ஆர்எஸ்எஸும் வடநாட்டு ஊடகங்களும், பாகிஸ்தானே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப என் கேள்வி என்னன்னா, எதற்காக இந்த போர் தொடங்கப்பட்டது? pahalgamல சுற்றுலா பயணிகளை சுட்டுட்டாங்க, அதற்கு நீதி வேண்டும் அப்படின்னு தான் இது தொடங்கப்பட்டது. இப்ப நீதி கிடைச்சிருச்சா? சுட்டு கொன்னவர்கள் இந்திய எல்லையில் நுழைந்து சுட்டு கொன் சுட்டு கொன்று விட்டு அதுக்கப்புறம் ஈஸியா வெளியேறி போன அந்த பயங்கரவாதிகளை இந்தியா பிடிச்சிருச்சா? பாகிஸ்தான் ஒப்படைச்சிருச்சா? இந்தியா அவர்களை சுட்டு கொண்டு விட்டுறதா? என்ன என்ன நடந்திருக்கு அதுல? இப்ப என்ன நோக்கத்திற்காக நீங்கள் இந்த ஆபரேஷனை துவங்குனீங்களோ அந்த ஆபரேஷன் நோக்கம் இதுவரை அது சம்பந்தமா எந்த அறிவிப்பும் இந்திய அரசாங்கத்தின் சார்பில், இராணுவத்தின் சார்பில், மோடியின் சார்பில் வெளியிடப்படவே இல்லை. modi எப்பயுமே பிரஸ்ஸை பார்க்க மாட்டாரு, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர மாட்டாரு. இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டுங்க அப்படின்னா அதற்கும் வர மாட்டாரு, அதுக்கு ஒரு வாய் திறக்க மாட்டார், முடிவே சொல்ல மாட்டார். இப்ப வரை modi மௌனம் காக்குறார். ஏன் மௌனம் காக்குறாரு? ட்ரம்ப் அறிவிச்ச பிறகாவது modi பேசியிருக்காரா? வெளியுறவுத்துறை செயலாளர் பேசுறாரு. ஆனா modi அவர்கள் இன்னைக்கு வரை வாய் திறக்க மாட்டாரு. இதுல பாகிஸ்தான் தரப்புல இருந்து america வில இருந்து சீஸ் ஃபயர், போர் நிறுத்த உடன்படிக்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. India stoppage of firing and military action அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. பாகிஸ்தான் வந்து america வுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க, ட்ரம்ப்புக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. இந்தியா வாயை திறக்க மாட்டாங்க. ஆனா ட்ரம்ப் சொன்னதை ஏத்துக்கிறாங்க. america வோட வெளியுறவு செயலர் சொல்றாரு, நானும் அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸும் வந்து நைட்டு பூரா பேசணும், மோடிட்ட பேசணும், எல்லார்ட்டையும் பேசணும், பேசி முடிவு பண்ணி போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிற வச்சுட்டோம், இது america வுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க.
என் கேள்வி என்னன்னா, நீங்க america என்ன வேணாலும் சொல்லட்டும் பேசட்டும், இதுவரையிலான அடிப்படை நிலைப்பாட்டை இந்திரா காந்திக்கு முன்னாடி நேரு காலத்திலிருந்து அடிப்படை நிலைப்பாட்டை மாற்றி modi மண்டியிட்டது ஏன் அப்படின்றதுக்கு இதுவரை பதில் கிடையாது. ஏன்னா pakistan பிரதமர் ஷெரீப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு அவங்க வெற்றியா கிளைம் பண்றாங்க, நாங்க அடிச்ச அடி தாங்க முடியாம இந்தியா வந்து மண்டிட்டுருச்சு. அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்துறான்றது பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. அதாவது it only took a few hours for the enemy to fall in its knees. சில மணி நேரத்தில் எதிரி வந்து எதிரியை அதாவது எதிரியை மண்டியிட வைக்க எதிரியை மண்டியிட வைக்க சில மணி நேரங்களே எங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு யார் சொல்றது? pakistan பிரதமர் சொல்றார், ஷெரீப் வந்து. இப்ப இந்தியா அதுக்கு என்ன சொல்லுது, பதில் என்ன சொல்லுது? ரஃபேல அடிச்சிட்டோன்னு அவங்க சொல்றாங்க. ரஃபேல என்ன பில்டப் பண்ணீங்க? இந்தியா வந்து இதுவரை கிளியரான பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா பிரெஞ்சு வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து ரஃபேல் வீழ்த்தப்பட்டதுன்னு அவங்க சொல்றாங்க. அதுக்காக நீ பதில் சொல்லணும்ல, pakistan என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆனா பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதை உறுதி செய்திருக்கிறது. அப்ப ஏன் இந்த பில்டப் எல்லாம் பண்ணீங்க, என்ன நடந்துச்சு? இப்ப ஒரு ஒரு பிரச்சனை துவங்கிருச்சு, அது கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி வேணுன்றதான். இப்ப நீதியும் கிடைக்கல, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடைக்கல. இப்ப pakistan வெற்றியை கிளைம் பண்றாங்க, நாங்க அடிச்சு அடி தாங்காம பின்வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு போரை நிறுத்துவதற்கு முன்பாக அல்லது அந்த ஆபரேஷனை நிறுத்துவதற்கு முன்பாக நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சியிலும் கூட்டத்தை கூட்டியிருக்கணுமா இல்லையா? பாராளுமன்றத்தை கூட்டியிருக்கணுமா இல்லையா? பாராளுமன்றத்தை கேட்க மாட்டீங்க, அனைத்து கட்சி கேட்க மாட்டீங்க. ட்ரம்ப் அங்கிருந்து அறிவிப்பார்னா இந்தியாவில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களை ட்ரம்ப் ஒரு கிள்ளுக்கறியா நினைக்கிறாரு. நீங்க வேற வழியில ஒரு தேர்ந்த அடிமை போல ட்ரம்ப் சொல்றதுக்கு வாயை மூடிட்டு modi இருக்காரு. இப்ப என்னதான் அர்த்தம்னு புரியல. இப்ப இந்த நாட்டு மக்கள் இவ்வளவு காலம் வந்து இப்ப இந்த அங்க எல்லையில வந்து அந்த பாதிப்பு எல்லாம் தாங்கி கொண்டவர்கள் எல்லாரும் வந்து ஒன்னா நிக்கிறோம்னு சொன்னவங்க எல்லாரும் முட்டாளாக்கி இருக்கிறாங்க. பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் அமைப்பு, இன்னைக்கு உள்ள இந்திய அரசாங்கம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களை, எதிர்கட்சிகளை, பாராளுமன்றத்தை கேவலப்படுத்தி மண்டிட்டு இருக்காங்க அப்படின்றத இதன் மூலம் வந்து தெரிய வர்ற உண்மையா இருக்குது. இப்ப நீங்க இவர் ஆரம்பத்துல இருந்து என்னென்னமோ பேசுனாங்க, இப்ப அதோட ட்ரம்ப் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து போறாரு. இது போர் நிறுத்தம் மட்டும் கிடையாது, kashmir தொடர்பான பேச்சுவார்த்தை.
திரிகோணமலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல america இராணுவ தளம் அமைக்க வந்த போது அன்னைக்கு இந்திரா காந்தி சொன்னாங்க, நீ கொடுத்தேன்னா நீ அங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டினாங்க. இலங்கைக்கு அதை அனுமதிக்கல, பக்கத்துல ஒரு நாட்டுல. அப்படி வலிமையான தலைவர்கள்லாம் இருந்தாங்க. நம்ம போரை வேணான்னு தான் சொல்றோம், போர் கூடாது, போர் நிறுத்தப்பட்டது மகிழ்ச்சியான விஷயம் தான், அதை நம்ம வரவேற்கிறோம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனா என்ன நோக்கத்துக்காக ஊதி பெருக்கி தேசிய வெறியை கிளப்பி, தேச வெறியை கிளப்பி இங்க உள்ள பலரையும் வந்து பல மீடியாக்களை நெருக்கடி பண்ணி இதை வந்து பெரிய வெறி கூச்சலோட வந்து தொடங்குனீங்க. அதுல பல பொய்களை எல்லாரும் வந்து சொன்னீங்க, bjp ஆர்எஸ்எஸ், அதுக்கு யாரும் கவுண்டர் பண்ண முடியாம தடுத்தீங்க. இப்ப போரை முடிவு கொண்டு வர்றதுக்கு முன்பாக எல்லாத்தையும் கேட்கணுமா இல்லையா? ரெண்டாவது, modi தானே அங்க அறிவிக்கணும், modi தானே அறிவிக்கணும், இந்திய நாட்டின் தலைவர் தானே அறிவிக்கணும். பாராளுமன்றத்துல கூட்டி, பாராளுமன்றம் எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். நீங்க பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டு பஜ்ஜி சாப்பிட்றக்கா பாராளுமன்றம்? ஒரு நெருக்கடியான நிலையில் நாடு இருக்கிற போது இன்னொரு செய்தியை வந்து அவங்க சொல்றாங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் வந்து அங்க உள்ள அணுசக்தி ஆஹ், கட்டுப்பாட்டு அமைப்பை கூப்பிட்டு பேசினாரு. அந்த தகவல் america வுக்கு தெரிஞ்சு உடனே america இந்தியாவை தொடர்பு கொண்டு நெருக்கடி பண்ணி இதை நிறுத்த வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா? அப்ப அப்ப நீங்க இதுக்கு பணிச்சிட்டீங்களா அப்படின்றதான் கேள்வி. நம்ம ஏற்கனவே சொன்னோம், முழு அளவிலான இரு நாடுகளுக்கு இடையிலான போர் என்பது இனிமே உலகத்துல கிடையவே கிடையாது. அந்த பக்கம் பாகிஸ்தான் இருந்தா கூட சைனா வந்து நிற்கும், ஆஹ் மீத சைனா ஆதரவு நாடுகள் எல்லாம் அந்த பக்கம் அணிவகுத்து நிற்கும், இந்த பக்கம் america பின்னாடி நிற்கும். இப்ப ரெண்டு முழு அளவிலான வாரம் தான் இங்க நடக்குமே. உலக போர் பிராக்சி யுத்தமா தான், பதிலி வாராகத்தான் நடக்குமே ஒழிய இரண்டு இரு நாடுகளுக்கு இடையிலான போர்ன்றது இனிமே உலகத்துல கிடையவே கிடையாது. அதான் வந்து ரசைன் ரஷ்யா உக்ரைன் போரை பார்த்தோம். ஒரு சின்ன நாடான உக்ரைன் வந்து எப்படி நிக்குது? நேட்டோவோட பின்புலத்துலதான், america வோட பின்புலத்துல தான் ரஷ்யாவோட அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில அந்த நாட்டோட நிலைமை என்னாச்சு? america வை நம்பி போனதுக்கு மிரட்டி இன்னைக்கு இயற்கை வளத்துல எழுதி கொடுத்துட்டான். இன்னைக்கு america மறுபடியும் வந்து kashmir பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னா இந்தியா இதுவரை பேசிட்டு இருந்த அர்த்தம் என்ன? புரியவே இல்லை. மொத்தத்துல இந்த மூன்று நாள் யுத்தம் என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. america வோட மேலாதிக்கம் இந்தியாவின் மீது, பாகிஸ்தான் மீது நிறுவப்பட்டதை உறுதி செய்கிறது. இதுல பாகிஸ்தான் வந்து எப்பயுமே kashmir பிரச்சனையில சர்வதேச நாடுகள் தலையிடணுன்ற நிலைப்பாட்டை வச்சிருக்கு. அவங்களுக்கு அது வெற்றி தான். ஆனா இந்தியாவை பொறுத்தவரை kashmir பிரச்சனையில, வேற உள்நாட்டு பிரச்சனையில வந்து அண்டை நாடுகள் பிரச்சனையில எந்த நாடும் தலையிடக்கூடாது, நாங்களே ஒரு சூப்பர் பவர் கிளைம் பண்ணிட்டு இருந்த நாடு இன்னைக்கு அந்நிய தலையீட்டை பாஜக அரசு அனுமதித்து இந்த நாட்டு மக்களை, நாட்டின் இறையாண்மையை, இந்த நாட்டின் பாராளுமன்றத்தை கேவலப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு மோடியும் பாஜகவும் பதில் சொல்லியே தீரணும்.
நீங்க சொல்வதுல இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிற முடியுது என்னன்னா, நாற்பத்தெட்டு மணி நேரமாக america தரப்புல இருந்து பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது என்ன நடக்கிறது பின்புலம் அப்படின்றத எதிர்கட்சிகளுக்கும் சொல்லல, நாட்டு மக்களுக்கும் ஒன்றிய பாஜக அரசு சொல்லவே இல்லை. இன்னொரு பக்கம் pahalgam தாக்குதலை செய்த தீவிரவாதிகளை டிமாண்ட் பண்ணி அவர்களையாவது ஒப்படைக்க சொல்லணும் அப்படின்ற எந்த டிமாண்டுமே இல்லாம இந்த போர் நிறுத்தம் என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நீங்க பேசுனதுல இருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. இதுல இன்னொரு மிக முக்கியமான கேள்வி எழுது என்னன்னா, இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்றது. modi அவர்கள் எல்லா நாட்டுக்கும் போகும்போது அந்த நாட்டுடைய உயரிய பதக்கங்கள், உயரிய கௌரவ விருதுகள் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. modi தான் ஒரு விஸ்வகுரு அப்படின்றது பேசப்பட்டுச்சு. இதே வர தேதியில சென்ற ஆண்டுக்கு முன்பு உக்ரைன் போரையே modi அவர்கள் நிறுத்தினார் அப்படின்ற அளவுக்கு பேச்சுகள் எல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ இந்த அளவுக்கு modi மிகப்பெரிய ஒரு உலக தலைவர் ரேஞ்சுக்கு பிம்பப்படுத்தப்பட்டாரு. இப்ப அந்த modi அவர்கள் ஒரே ஒரு விஷயம், I M F உடைய நிதி வந்து கொடுக்குறாங்க, அதுல பாகிஸ்தானுக்கு ஒரு பில்லியன் டாலரை கொடுக்க கூடாது என்று இந்தியா கடுமையான எதிர்ப்பை கொடுக்கும் போது எந்த நாடுமே இந்தியாவுக்கு ஆதரவாக வரல. இத்தனைக்கும் பாகிஸ்தான் தான் தீவிரவாத நடவடிக்கையை செய்தார்கள் என்று ஒரு வெளிப்படையான இருபத்தாறு உயிர்கள் போன பிறகும் கூட இந்தியாவின் பக்கம் ஆதரவாக நின்று குரல் கொடுக்க யாருமே வரல. அப்ப மோடியுடைய பிம்பம் என்பது உலக அளவுல சரிந்து விட்டது அப்படின்னு சொல்லி பார்ப்பதா, இல்ல modi அவர்களுக்கு ஆதரவாக எந்த நாடுமே நிற்கவில்லை அப்படின்றதான் யதார்த்தமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பதா பார்ப்பதா?
அதாவது இதுவரை பரப்பப்பட்ட செய்திகள் எல்லாம், modi தொடர்பாக பரப்பப்பட்ட செய்திகள் எல்லாம் பொய், அது ஒரு ஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட்டு, திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட செய்திகள் அப்படின்றதான் இந்த india pakistan பிரச்சனையில, pahalgam பிரச்சனையில நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமா வந்து தெரிஞ்சிருக்கு. அவர் பெரிய மிகப்பெரிய தலைவர், உலகத்துல அவர் சொன்னா எல்லாமே நடக்கும் அப்படி எல்லாம் பேசினாங்க பாஜகக்காரங்க, இன்னைக்கு வரை பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் வந்து அந்த முகத்திரையை கிழிச்சிருக்கிறாரு அப்படின்றதான் அப்பட்டமா தெரியுது. modi இன்னைக்கு வரை வாய் திறக்கலன்றது துல்லியமா தெரியுது. இப்ப பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி எல்லாமே பில்டப் தானா அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு எல்லார் மத்தியில எழுந்திருக்கு. கொஞ்சம் பேர் வெளிப்படையா பேசுறதுக்கு தயங்குறாங்க. இப்ப முதல் பிரச்சனையே வந்து இந்தியாவில் வெளிப்படையான விவாதம், pahalgam நடந்ததிலிருந்து வெளிப்படையான விவாதம் நிகழ்த்தப்பட்டால் இதுல மோடியும் ஆர் எஸ் எஸ் இன் முகமூடி கிழிஞ்சு தொங்கிருன்றத யதார்த்தமான உண்மை. அதனால அவங்க போரை காரணம் காட்டி, இந்த சூழலை காரணம் காட்டி ஒரு வெளிப்படையான விவாதத்தை தவிர்க்கிறார்கள். நான் இப்ப சொல்ற எழுதி வச்சுக்கோங்க, பாராளுமன்றத்திலே ஒரு திறந்த விவாதத்துக்கு modi ஒருபோதும் வரமாட்டார், ஓடி ஒளிவார். நீங்க எழு உறுதியா அவர் வரமாட்டார். அது மாதிரி மீடியாக்களை நேரடியா எதிர்கொள்ற தைரியம் modi கிடையாது. ஒரு modi ஒரு மிகப்பெரிய கோழை.
மீடியா ஒருபோதும் எதிர்கொள்ள மாட்டாரு, அனைத்து கட்சிகளை எதிர்கொள்ள மாட்டாரு, பாராளுமன்றத்தை எதிர்கொள்ள மாட்டாரு. ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே எழுதி கொடுக்கறத நடிச்சுட்டு போற ஒரு நபர் தான் modi. இப்ப அடிப்படையில இப்ப என்ன நடந்திருக்குன்னா, சைனா பாகிஸ்தான் பின்னாடி நின்று பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றதான் தெரியுது. இப்ப நாங்க வந்து ட்ரோனை பூரா வந்து வீழ்த்திட்டோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வச்சு நாங்க அடிச்சு காலி பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு அப்துல் கலாமின் மாணவர் பொன்ராஜ் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் வந்து வெற்று ட்ரோனை வந்து ஒரு ஐநூறு ட்ரோன் அனுப்பி விட்டாங்க. அந்த ட்ரோன்ல எதுவுமே கிடையாது. அந்த ட்ரோன் எல்லாமே ஒரு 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 லட்ச ரூபா, ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ட்ரோன் அனுப்பிட்டு அதை இந்தியாவோட ஏவுகணை வச்சு அதை வந்து அடிக்கிறாங்க. ஒரு ஏவுகணையோட விலை இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கோடி. அப்ப நூறு ஏவுகணை அடிச்சா என்ன ஆகுன்னு பாருங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி காலி. அதை வந்து ஒரு ஒரு அஞ்சு கோடி ரூபாயை வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி போற போக்குல காலி பண்ற புத்திசாலித்தனமா அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான். அதனால இப்ப அடிப்படையில சைனாவோட உதவியோடு பாகிஸ்தான் இதை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருந்ததுன்றதா இப்ப நம்மளுக்கு வந்து தெரியுது. ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கல, சொன்னது எதுவுமே நடக்கல. ஊடகங்கள்ல வந்து அத்தனையும் இன்னைக்கு பொய்ன்ற விதத்துல நம்ம பாக்குறோம். அங்க புடிச்சிட்டாங்க, இங்க புடிச்சிட்டாங்க, கராச்சியெல்லாம் நொறுக்கிட்டாங்க துறைமுகத்தெல்லாம் அப்படின்னு. ஆனா அப்படி எதுவுமே நடந்ததா அதிகாரப்பூர்வமாக ஆதாரமான தகவல்கள் சர்வதேச மீடியால எங்கேயும் சொல்லல. modi ஆதரவு மீடியாக்கள் தான் கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். ரெண்டாவது, america பெரிய அளவுல ஆதரவு தரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா america மண்டையில தட்டி ஒத்துக்கிறியா இல்லையான்ட்டான். இப்ப america ஆதரவு இல்லை, சைனா அந்த பக்கம் நிக்குது. மூன்றாவது, சரி இனி தொடர்ந்தா நம்மளுக்கு வந்து ஒரு நெருக்கடி உருவாகும், ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்ற சூழ்நிலையில இதோட முடிச்சுக்கிட்டு நம்ம இதை ஒரு பெரிய வெற்றியாக டிக்ளேர் பண்ணி இந்தியாவுல நம்ம மைலேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்ற அரசியல் நடவடிக்கையா இதை செய்யற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். மற்றபடி modi ஒரு உலக தலைவரும் இல்லை, அவருக்கு அப்படி ஒரு சர்வதேச மைலேஜும் கிடையாது, ராஜதந்திர யுக்தியும் கிடையாது. அந்த ஜெய்சங்கருக்கு வந்து அவருக்கு எந்த ஒரு கூறு இருக்கிற மாதிரி தெரியல. சும்மா சும்மா வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது இல்லையா, அவர் பேசுறதுல ஒரு முறை கூட ஒரு அறிவார்ந்த பேச்சு ஜெய்சங்கர் பேசி நம்ம பார்த்ததே கிடையாது. இதான் யதார்த்தமான உண்மை. சும்மா ஒரு மேக்கப் பண்ற நடவடிக்கையை தான் இந்தியா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் இப்போ வந்து தெரியுது. இதுல மிக முக்கியமாக நீங்க தொடங்குற போது யாரையும் கேட்டு நீங்க தொடங்கல, அதற்கு பிறகு இன்னைக்கு முடிக்கிற போது யாரையும் கேட்டு முடிக்கிறதுனா இந்த நாட்டு மக்கள் முட்டாள்களா? இந்த நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் அவங்களுக்கு என்ன என்ன இருக்குது? நீங்க எங்க சப்போர்ட் பண்ணி நிக்கன்னு கேட்டீங்கல்ல, எல்லாரும் சப்போர்ட் பண்ணி நின்னாங்கல்ல. வேற விமர்சனங்களுக்கு pahalgam தொடர்பா ஆயிரம் விமர்சனம் எல்லாருக்கும் இருக்கு.
பாதுகாப்புல நீங்க கோட்டை விட்டீங்கன்னு இருக்கு. நீங்க வந்து எப்படி அவங்க தீ பயங்கரவாதிகள் இவ்வளவு தூரம் வந்துட்டு எந்த சேதாரம் எல்லாம் போனாங்க, அங்க ஏன் ஒரு ராணுவம் கூட இல்லை, எப்பயுமே ராணுவம் இருக்க இடத்துல ஏன் ராணுவம் இல்லை, இப்படி நூறு கேள்விகள் அதுல வந்து வந்திருக்கு. எந்த கேள்விக்கும் இதுவரை அவங்க பதில் சொல்ல, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லவில்லை என்றாலும் modi amit shah ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாம் கோரவில்லை என்றாலும் கூட எல்லாமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி நின்னோம். ஊடகங்கள்ல கூட நம்ம கடுமையாக அதை விமர்சிக்கல, இந்த நேரத்துல பேசக்கூடாதுன்னு விட்டாச்சு. ஆனா இப்ப நடந்திருக்க விஷயம் ஒட்டுமொத்த இந்தியர்களையும் அவமானப்படுத்தி இருக்கிறது, நாட்டை கீழ்மைப்படுத்தி இருக்கிறது. இதுவரையிலான இந்தியாவின் சர்வதேச நிலைப்பாட்டை ஒரே அடியில ட்ரம்ப் தகர்த்திருக்காரு, modi வாயை மூடிட்டு இருக்காரு அப்படின்னா என்ன நடக்குன்ற கேள்வி. இதை விட ஒரு அடிமையான பிரதமர் இந்தியாவுல இருக்கவே முடியாது என்ற நிலையில modi இருக்கிறாரு. modi வீழ்ந்தது மட்டும் இல்ல, நாட்டையும் வீழ்த்தி இருக்கிறார் அப்படின்றதா வந்து தெரியுது. மொத்தத்தில் pahalgam உக்கு எந்த நீதியும் கிடைக்கல. அந்த பயங்கரவாதிகளை சர்வதேச அரங்கில கொண்டு வந்து அங்க பாகிஸ்தான் ஒப்படைக்கும் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச வாக்குறுதியை கூட, பயங்கரவாதிகள் எங்கள் மண்ணில் இருந்தால் நாங்கள் அவர்களை ஒப்படைக்கிறோம் என்ற வாக்குறுதியை கூட பாகிஸ்தானோடு வாங்க முடியாமல் இந்த போர் தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இதற்கு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் நேரடியா பதில் சொல்லணும், modi பதில் சொல்லணும், மக்கள் பார்த்துக்கிட்டு.
ஒரு பக்கம் america வந்து இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க, பிரதமர் modi க்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சீனாவுக்கு அஜித் தோவல் அவர்கள் போன் போட்டு நாங்க வாழ விரும்பல அப்படின்னு சொல்லி சொல்லியதாக இப்ப மீடியாக்கள்ல செய்தி வருவதை பார்க்க முடியுது. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு பக்கம் வட இந்தியர்கள் இதை எப்படி எடுத்துக்கிடுவாங்க? ஏன்னா இப்ப மீடியாக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல ஊதி பெரிதாக்கிட்டாங்க, தேசபக்தியை தூண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த விஷயம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி பாக்குறீங்க? bjp ஆதரவாளர்களே இப்ப வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ளா இருக்கிறாங்களா? ஏன்னா அர்னாப் கோஸ்வாமி அவர்கள் ஆஹ் ட்ரம்ப்புக்கு எதிராக தன்னுடைய வீடியோக்கள்ல பேசுறாரு, திடீர்னு பார்த்தா அவருடைய டோன் மாறுது. எல்லா மீடியாக்களுமே அப்படிதான், america வுக்கு எதிராக பேசிட்டு டக்குன்னு தன்னுடைய டோனை மாத்திட்டு சீஸ் ஃபயர் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார் தேர்தலை மையப்படுத்தி தான் இதெல்லாம் நடத்துறாங்களோ அப்படின்ற கேள்விகளை எல்லாம் சமூக வலைதளத்துல மக்கள் வச்சாங்க. பிரதமர் modi யே நேரடியாக பீகாருக்கு போய் தான் அங்கிருந்து நான் ஒரு தீவிரவாதியை கூட விட மாட்டேன், தேடி தேடி வேட்டையாடுவேன் அப்படி சொன்னாரு. அப்ப பீகார் தேர்தலுக்கு கூட இதை பயன்படுத்தாத முடியாத நிலை வந்துருச்சா? ஏன்னா america சொல்லிதான் இவங்க நிறுத்திட்டாங்க, america modi க்கு ஒரு பாஸ் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்தது பிறகு பீகார்ல இவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு இதை பயன்படுத்த முடியுமா? வட இந்தியர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க நீங்க பாக்குறீங்க?
அதாவது தென்னிந்தியாவை பொறுத்தவரை இந்த போர் தொடங்குற போதே நிறைய வந்து போர் தேவையில்லை அப்படின்ற குரல் தான் வந்து எழுந்துச்சு. பயங்கரவாதத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும், அதுல என்ற மாற்று கருத்து இல்லை.
பயங்கரவாதிகளை வந்து அவங்கள ஒழிக்கணும் அல்லது சட்டத்தின் முன் நிறுத்தணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதே சமயம் முழு அளவிலான வார் என்பது, போர் என்பது இரு நாட்டுக்குமே மிகப்பெரிய பேரழிவை உண்டாக்கும். அதனால போர் தேவையில்லை என்ற குரல் சவுத் இந்தியா முழுவதும் இருந்துச்சு. வடநாட்டுல நேரடியாக அந்த மக்கள் தான் போரால் பாதிக்கப்படக்கூடியவர்கள். இன்னைக்கு அவங்க தான் மைக்ரேட் ஆகி ஓடுறாங்க, அவங்க தான் இறந்துருக்கிறாங்க. எப்போ போர் நடந்தாலும் அவங்க தான் தீவிரமா பாதிக்கப்படக்கூடிய மக்கள். அப்பயே வந்து ஆனால் வடநாட்டுல பாஜக ஆர் எஸ் எஸ் வலிமையாக இருக்கிறதுனால, ஊடகங்கள் முழுக்க அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுனால, அவங்க ஒரு போர் வெறியை, தேச வெறியை, தேசபக்தி வெறியை கிளப்பி அதை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கையாக மாற்றுவதற்காக, தேசத்தின் பாதுகாப்பு என்பதை தாண்டி அரசியல் ரீதியா பாஜகவும் ஆர் எஸ் எஸும் இது மைலேஜ் எடுக்கிறது, அரசியல் பலனை அறுவடை செய்வது அப்படின்ற நோக்கத்துல இதை வந்து நகர்த்திட்டு போனாங்க. இப்ப அம்பானிக்கு அதானிக்கும் அந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற அந்த இதை பயன்படுத்துறது தொடர்பாக கூட யார் பயன்படுத்துறது அப்படின்னு அவங்க அது ட்ரேடு வார மாதிரி அது வந்து நடந்துச்சு. இப்ப இப்படி இருக்கிற போது வட இந்தியாவில் உள்ள மக்கள், அந்த மக்கள் வந்து இயல்பாவே பாஜகவின் இந்த தேசபக்தி தேசவெறி கூச்சலுக்கு பலியாகும் மக்களா அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப அவர்களிடம் திரும்பவும் பொய்யை சொல்லி இந்தியா ஜெயிச்சிருச்சு, பாகிஸ்தானை தகர்த்துருச்சு அப்படின்றதுல இன்னும் நம்பக்கூடிய நபர்களா அங்க இருக்காங்க. இஸ்லாமாபாத்தெல்லாம் அடிச்சிட்டாங்க அப்படின்றதுல இன்னும் நம்பக்கூடிய மக்களா தான் அங்க யதார்த்தத்துல இருக்கிறாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு வேணா உண்மை தெரிய வரலாம். நேரடியா பாதிப்பு. இன்னைக்கு kashmir முதல்வர் வந்து சொல்றாரு, போர் நிறுத்தம்னு சொல்றீங்க, ஆனா இன்னும் குண்டு வெடிச்சுக்கிட்டு இருக்கு, சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குன்னு அவர் சொல்றாரு. இப்ப பார்டர்ல இருக்க மக்களுக்கு உண்மை தெரியும், ஆனா அந்த உண்மையை நாடு முழுவதும் இவர்கள் பரவ விடமாட்டார்கள். உண்மை என்னவோ அது கடைசி வரை. போர்ல வந்து முதல் பலி உண்மை, கடைசி பலியும் உண்மைதான். உண்மை எப்போதும் வெளியவே வராது. இப்ப ரஃபேல் வீழ்த்தப்பட்டதா இல்லையான்றத ஆதாரப்பூர்வமா இந்தியா ஒருபோதும் ஒத்துக்கிறாது. என்ன யதார்த்தமா அதை ஒத்துக்கிற மாட்டாங்க, சரிங்களா? அப்ப அடிப்படையில வட இந்திய மக்கள் அவர்களை வந்து ஒரு பேட்டர்னுக்கு அவங்க பழக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த தேசபக்தி தேசவெறி அப்படின்னு சொல்லிட்டாலே பகுத்தறிவை விட்டு விட்டு அதன் பின்னாடி வந்து போற மாதிரி ஒரு கூட்டத்தை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க வலிமையாக இருக்கிறாங்க. ஊடகங்கள் அங்க இருக்கு, சமூக வலைத்தளங்கள் அவங்க கையில தான் மெஜாரிட்டி இருக்குது. அதனால அவங்க எப்படி வேணாலும் பொய் செய்தியை பரப்பக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்ப ரூபா நோட்ல சிப் வச்சிருந்துச்சு அப்படின்ற கூட நம்ம நாட்டுல தானே இருந்தாங்க. modi என்ன வேணாலும் பண்ணிடுவாரு அப்படின்றது இன்னும் நம்புறாங்கல்ல. இப்ப யதார்த்தம் என்பது வேறு, அங்க மக்களுக்கு நம்ப வைக்கப்பட்டிருக்கிற செய்திகள் என்பது வேறு. வட இந்தியாவுல வந்து மக்கள் இன்னும் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு congress கட்சியும் மற்ற கட்சிகளும் விழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பீகார் பீகாரில் உள்ள லாலு பிரசாத் யாதவ் கட்சி போன்றவர்களாம் இதை நேரடியாக கேள்வி எழுப்புவார்கள். அப்ப மக்களுக்கு உண்மை வந்து போகும். தேர்தலில் இவங்க இந்த இந்த வெற்றியை கிளைம் பண்ணா, பாகிஸ்தானுக்கு எதிராக நாங்க வீழ்த்திட்டோம் பாகிஸ்தானா அப்படின்னு கிளைம் பண்ணா, எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி pahalgam உக்கு எங்க நீதி, அந்த கொன்ற பயங்கரவாதிகள் நீங்க பிடிச்சிட்டீங்களா அப்படின்ற கேள்வி எழுப்புவார்கள். america ஏன் தலையிட்டு, ட்ரம்ப் ஏன் தலையிட்டாரு, அதுக்கு நீ பதில் சொல்லு என்று கேள்வி எழுப்புவார்கள். அதற்கு இவர்களால் பதில் சொல்ல முடியாது. ரொம்ப நாளைக்கு பொய் வந்து நிலைக்காது. ஏதோ ஒரு வடிவத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல அங்க நடந்த உண்மை என்ன கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் வெளிவர தொடங்கும். வெளியே வரும்போது பாஜகவின் மோடியின் முகமூடி என்பது கிளியும், வடநாட்டு மக்களை அவர்களை விரட்டி அடிப்பார்கள். அந்த நாள் தொலைவில் இல்லை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.